வந்தே மாதரம். இந்த தென் சென்னையில் ஒரு நாலு நாள் பிரச்சாரம் பண்ணேன். இப்போது ஸ்ரீபெரும்புதூரில் நேற்று ரெண்டு ரெண்டு நாள் பிரச்சாரம் பண்ணேன். ஒரு விஷயந்தான் போட்டு பாடாக மனுஷனை படுத்திடுச்சு. சாலைகள், குண்டு குழி சாலைகள், எந்த தெருவுமே உருப்படியாக இல்லை. ஒரு சாலை கூட உருப்படியாக கிடையாது. எப்படி தான் அந்த கட்சிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணம் இல்லாமல் அந்த அந்த சாலைகளை டொம்மு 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 டொம்முன்னு மோளம் அடிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு போகிறானுங்கன்னு தெரியல எனக்கு. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்தே இந்த சாலைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன். ஒரு பொதுநல வழக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயோ ரெண்டுலேயோ போட்டேன் நான். இப்போவும் ஒரு பொதுநல வழக்கு போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பெண்டிங்கில் இருக்குது. மிகப்பெரிய கேட்டட் அப்பார்ட்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க பாருங்கள், கேட்டட் கம்யூனிட்டி, ஒரு பெரிய பெரிய பணக்காரங்க இருக்கிற அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ரோடும் படு கேவலமாக இருக்குது. அந்த பில்டிங் செக்ரட்டரியாவது கொஞ்சம் மனசு வச்சு ம கொஞ்சம் கலவையை போட்டு அந்த அந்த இடத்துல வரைக்குமாவது அவங்க காரு வரும், அவங்க காரு உள்ளேருந்து வெளியே வரும்போது எகிரி எகிரி தான் குதிக்கும். மோட்டர் சைக்கிள் பசங்க சின்ன பசங்க வந்ததுன்னா அது எகிரி எகிரி தான் குதிக்கும். அது இல்லாமல் செங்கல் மண் விற்கிறவங்க கடை கடை வாசலே ரோடு அப்படி தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரோடு படு கேவலமாக இருக்குது, படு கேவலமாக இருக்குது. எப்படி தான் நம்ம ஜனங்களுக்கு சொரணம் இல்லாமல் போச்சு தெரியல. அப்புறமா நம்ம நம்ம வாக்கா இதெல்லாம் சொல்லிடணும்ல. பச்சை மிளகாய் சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி ராஜீவ் கொலைக்கும் அதன் தொடர்ச்சியாக நடந்த ஈழத் தமிழன் அழிவுக்கும் நியாயம் கிடைக்க வைப்பேன். கருப்பு பணம், வருமான வரி பாக்கி, வாரா கடன்களை திரும்ப கொண்டு வருவேன். நீதிமன்றங்களில் பல வருடங்களாக நிலுவையில் இருக்கும் முக்கிய வழக்குகளை முக்கிய வழக்குகளை விரைந்து முடிக்க ஆவணம் செய்வேன். ஊழலை ஒழிக்க போட்டா போன்ற கடுமையான ச கடுமையான சட்டம் கொண்டு வருவேன். தமிழகத்தில் மிச்சம் மீதி இருக்கும் இயற்கை வளங்களை பாதுகாப்பேன். காணாமல் போன கோயில் குளங்கள் கோயில் குளங்களை சொத்துக்களை மீட்பேன். மது போதைப் பொருட்களை முற்றும் ஒழிப்பேன். சிறுவர்களுக்கு விளையாட்டு சிறுவர்களுக்கு விளையாட்டு மைதானம் தயார் செய்து தருவேன். மக்கள் குறைகளை உடனே தீர்ப்பேன். மழைநீர் சேகரிப்பை கட்டாயப்படுத்துவேன். நீதிமன்ற செயல்பாட்டை சீரமைப்பேன். நீதிமன்ற செயல்பாட்டை ஏன் சீரமைப்பேன்னா, ஒரு ரெண்டு பிஏஎல் போட்டால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர்லேருந்து அப்படி பத்திரமா வச்சுருக்காங்க. ஒன்று மழைநீர் வடிகால் கால்வாய், ஒன்று குண்டு குழி கா குண்டு குழி சாலை. அதனால் அது சீரமைச்சே தீரணும். என்ன பண்ணுறது தெரியல. இருந்தாலும் இதெல்லாம் எப்படியா பண்ணுவேன்னு கே கேட்கலாம். நீங்கள் ஒத்தாளாக போய் அங்கே என்ன பண்ணுவேன்னு விட்ற சவுண்டு தான் ஆர்டிஐயில் கேட்போம். இப்போ ஆர்டிஐயில் கேட்டு வாங்கினார்ல, நம்ம கச்சத்தீவுக்கு வாங்கியிருக்கார்ல, அந்த மாதிரி நாங்களும் ஆர்டிஐயில் கேட்டு வாங்குவோம். யார் யாரெல்லாம் கருப்பு பணம் வச்சுருக்கா, யார் யாரெல்லாம் வருமான வரி பாக்கி வச்சுருக்கா, யார் யாரெல்லாம் வாரா கடன் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் டப்பா டான்ஸ் ஆடுறதுக்கப்புறமா. ஏற்கனவே நாங்கள் சிபிஐயில் இருந்த டைமில் வாரா கடன் எப்படி வர வச்சோங்கிறது எனக்கு நாங்கள் வர நாங்கள் வேறு ஒரு வேலையாக போயிருந்தோம். ஒரு கம்பெனிக்காரன் ரொம்ப எகிறுனா ரோட்டில் விட்டு நாலு சாத்து சாத்தினோம். அன்றைக்கி நைட்டு அந்த பே பேங்க் ரீஜனல் மேனேஜர் வராரு எங்கள் ஹோட்டலுக்கு. ஐயா ஒரு ரெண்டு நாள் இருக்க முடியுமா உங்களால்? எதுக்குங்க என்ன நீங்கள் அந்த ஆள் போட்ட போடல ஏழு பேர் வாரா கடன்காரன் பணத்தை கட்டிட்டாங்க அப்படின்னாங்க.
சுப்பா சிம்பிள். வரா கடன் கட்டுறதுக்கு வேறு வழியே தேவையில்லை. ஒருத்த மேலே எஃப்ஐஆர் போட்டு நாலு சாத்து சாத்தினோம்னா எல்லா பணமும் வந்துட போகுது, அவ்வளோதான். இதுக்கு போய் மோ மோடி மீண்டும் வருவார், மீண்டும் வருவார், மீண்டும் வருவார் சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இதை வந்து யூடியூபெல்லாம் இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், நிறையா மறைக்கிறாங்களாம். நேற்று கூட ரெண்டு நண்பர்கள் பார்த்தாங்க, என்னங்க ஐயா வீடியோவெல்லாம் போடுறது இல்லையா இப்போ அப்படின்னு. இல்லைப்பா அதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் சப்ஸ்கிரைபர் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு அது போகிறதில்ல போல தெரியுது. நிறைய பேர் அப்படி தான் கேட்குறாங்க. அதனால் இதை பார்க்கும் நண்பர்கள் தயவு கூர்ந்து ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் இருப்பவர்கள் அதை அங்கே இங்கே ப கொஞ்சம் பரப்பி விடுங்க. அப்போ தான் என்னால் இப்போ கேன்வாஸ் எல்லாம் பண்ணிலாம் நடக்கிற கதை மாதிரி தெரியல எனக்கு. இருந்தாலும் ஒரு மாற்றம் வர வேண்டும், கண்டிப்பாக மாற்றம் வர வேண்டும். ராஜீவ்காந்தி ஆன்மாவும் அந்த ஈழத்தமிழர்கள் ஏகப்பட்ட பேர் அழிஞ்சு போனாங்க பாருங்கள். கொத்து கொத்தா கொத்து கொத்தா குண்டு போட்டு தமிழ்நாட்டு இந்தியாவிலேருந்துலாம் கூட பிள்ளைங்க கொண்டு போட்டாங்க. எல்லாத்த விட கூத்து ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரியில் சோனியா மேடம் பிரபாகரனை பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சது தான். அதே சோனியா மேடம் நவம்பர் மா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பிரபாகரனை அழிக்கிறதுக்கு இங்கேருந்து உதவி பண்ணாங்க. இதை ஒரு பையன் கேட்க நாதி இல்லாமல் போச்சு. சந்திராசாமி சந்திராசாமின்னு ஒருத்தன் அவர் போய் நிற்கிறார்ல இப்போ ராகுல் காந்தி கேரளாவில், சந்திராசாமி சந்திராசாமின்னு குரல் கொடுத்தா ஓடி போயிடுவான். பிரியங்கா முன்னாடி வந்து சந்திராசாமி சந்திராசாமின்னு குரல் கொடுத்தா ஓடி போயிடுவான். ஆனால் அது யாரும் எங்கே செய்ய மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரியல. இருந்தாலும் திருப்பூர் ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர் பெருமக்களே, மறவாமல் நீங்கள் வாக்களிக்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் மறந்து விடாதீர்கள். ஜெய்ஹிந்த்.